ஐயா ஐயாவர்களுக்கு நன்றி அடுத்து தமிழகத்தினுடைய அன்பார்ந்த பெரியவர்களின் தாயமாக பெரிய இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டக்கூடிய எல்லா கூட கடந்த ஐந்து ஆண்டுகளாக இங்கே வந்து உங்களை எல்லாம் பகிர்வது ஒரு பெரிய பாகியும் அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேடையில் இருக்கின்றார்கள் முன்சாமியர்கள் தலைமையில் எல்லாண்டும் கூட இந்த விழாவை மிகச் இந்த பகுதிகளில் கொண்டு வருகின்றோம் இந்த ஆண்டு நிறைய குழந்தைகளை பார்க்கப்படுகிறது நிறைய இளைஞர்களை பார்க்கப்படுகிறது பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்லாம் கொடுத்தான் எந்த அளவுக்கு சரித்திரத்தின் மீது ஆர்வமாக தங்களுடைய தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய மற்றவர்களோடு இந்த நிகழ்ச்சியில் நாமும் பங்கேற்க வேண்டும் நம்முடைய மரியாதையை செலுத்த வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் நேரடியிருக்கக்கூடிய ஓ எஸ் என் செங்கோன் ஐயாவர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை மரியாதை தெரிவித்துக் கொள்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் வேதானந்தர் அவர்கள் சிவசுப்பிரமணியம் அவர்கள் என்னுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் அவர்களுக்கும் என்னுடைய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் உட்பட எல்லா மூத்த தலைவரும் இருக்கின்ற அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தை வாங்கி செலுத்த விவசாய அணியினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்களின் ஒரு ஒரு ஆண்டும் இந்த நிகழ்வு எதற்கு நம்ம போகவில் இந்த நிகழ்வுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற வேட்கை எப்பொழுதும் இந்த நிகழ்வு முதல் ஆணையான அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்களுடைய மிக முக்கியமாக நம்முடைய நாட்டாமை அவர்கள் நம்முடைய அன்பு பெரிய சுப்ரீம் சார் அண்ணன் சரத்குமார் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இப்போ தான் மிக முக்கியமாக நிறைய கதாபாத்திரத்தை எடுத்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க சமீபத்தில் இந்த த்ரீ பெட்ரூம் ஹவுஸ் அப்படிங்கிற படத்தில் மிகச்சிறப்பாக ஒரு மிடில் கிளாஸாக நான் பிரச்சனை எல்லாம் அந்த படத்தில் ஒரு மிடில் கிளாஸ் மனிதனாக எடுத்துருக்காங்க இன்னைக்கும் சினிமா ஷூட்டிங் ஆனால் ஒரு பதினைந்து நாட்களுக்கு பின்பு தொலைபேசியில் பேசிய பொழுது இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்முடைய ஆடிப்பெருக்கு இந்த பகுதியில் எப்படி இருக்கும் எனக்கு தெரியும் தமிழ்நாடு முழுசு சுற்றி இருக்கிறாங்க அரசியல் கட்சி பதினாறு ஆண்டுகள் தனித்தன்மையாக நடத்திய ஒரு தலைவர் சமத்துவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் கொண்டு தான் நரேந்திர மோடி ஐயாவுடைய தரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக மோடி ஐயாவோடு இணைந்து நம்ம பாரதிய ஜனதா வந்தாங்க ஆனா இந்த ஆடித்திருந்த விழாவில் இத்தனை மாபெரும் தலைவர்களுக்கு ஒரே நாளில் விழா எடுத்துறீங்களா கல்வியில் ஓரி ஐயாவுக்கு விழா எடுத்துறீங்களா வீரன் சின்னமலை ஐயாவுக்கு ஒரே இடத்துல அதே ஊரில் அதே பகுதியில் இங்கே விழா நடத்துவது அதெல்லாம் தாண்டி உன்னால நாடார் ஐயாவுக்கும் இன்னைக்கு விழா நடந்து கொள்கிற அதெல்லாம் தாண்டி இத்தனை ஆயிரம் சகோதர சகோதரர்கள் யாருமே ஜாதி மதம் எதையும் பார்க்காம தேசியவாதிகளுக்காக இருக்கக்கூடிய இந்த காட்சியை நான் பார்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக இருந்த வேலையெல்லாம் ஒத்திவைத்துவிட்டு பதினைந்து நாட்களுக்கு முன்பே முடிவெடுத்து இந்த விழாவும் வந்திருக்கக்கூடிய அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தை கொள்கிறேன் அன்பு சொந்தங்களே குறிப்பாக இளைஞர்கள் இருக்கிறனால கடையேழு வல்லல் அதை சொன்னா கூட எல்லாம் இருக்காங்க ஒரு வல்லல் வந்து தன்னுடைய போர்வையே மயிலுக்கு கொடுத்து மயிலுடைய அழகு வருவதற்கு ஒரு வள்ளல் தன்னுடைய போர்வையை ஒரு நெல்லிக்கடி கிடைத்த பொழுது கூட அதை நான் சாப்பிட்டேன்னா நான்தான் இளமையா இருப்பான் என்னை விட அவை பாட்டி சாப்பிட்டாங்கன்னா எப்பவும் இளமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவை பாட்டி கொடுக்குறாங்க கோட்டை பெரிய பெரிய மதிர்ச்சுவர்கள் மட்டும்தான் ஒரு மண்ணனுக்கு அழகாக இருக்கும் அதையெல்லாம் தாண்டி ஈகை உடன் மூலமாக ஒரு மன்னனுக்கு அழகின் பதில் இருந்த அதிகமான மன்னன் மூலமாக இன்னைக்கு இன்னைக்கும் அரசு நடந்து கொள் என்று நான் பேசும் கொல்லிமலை பகுதியில் இது போன்ற ஒரு வள்ளல் இருந்தால் அது வள்ளல் மட்டுமல்ல வீரத்திற்கும் தலை சிறந்த ஒரு மனநிலை ஒரே நேரத்தில் அந்த மனனுடைய வில்லம் என்பது புராணம் மாடலில் இருந்து பல இடத்துல பல இடத்துல இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கழிந்திருந்தாலும் கூட இளைய சமுதாயத்திற்கு ஒரு சின்ன சந்தேகம் ஆயிரம் ஆண்டு ஆட்சி அதை ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க ஆனால் இது போன்ற விழாவை நாம் நடத்துவதன் மூலமாக மட்டும்தான் அதை ஆவணப்படுத்த முடியும் ஒரு ஒரு ஆண்டும் விழா நடக்கும் பொழுது ஒரு ஒரு ஆண்டும் புதிய இளைஞர் வரும் பொழுது ஒரு ஒரு ஆண்டும் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடியது போல சிறு குழந்தைகள் வரும் பொழுது தெரியும் ஓ பல்வேறு வழியை இது போன்ற ஒரு சிறப்பான மனிதர்கள் ஒரே பில்லில் வேலம் வெம்புலி வேலத்தை துணைத்து வெம்புலியை துணைத்து அதே வில் கலைமானை துணைத்து அதே அதேவில் நான்காவதாக பன்றியை விழுந்து அதே வெளியில் உடும்பனுடைய கண்ணை பெரிய ஒரு ஒரு அற்புதமான புத்தகத்தில் வரலாற்று பதிகமாக நம்முடைய முனைவர் கா வில்லவன் ஐயா கல்வியில் ஓரு என்கிற அற்புதமான புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் இதையெல்லாம் படிக்கும் பொழுது மட்டும்தான் உள்ள அண்ணா எல்லா ஆண்டும் கூட இதை வந்து முருசாமியை வெளியிட்டு ஒரு ஒரு ஆண்டும் இங்கே வரும்போது இந்த புத்தகத்திறன் கொடுக்கணும் ஐந்தாவது ஆண்டாக இந்த புத்தகத்திறன் கொடுக்குறாங்க ஒரு ஒரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பிரதிபதி அச்சிட்டு இளைய சமுதாயத்துக்கு போகணும் அவங்க படிக்கணும் பாடலில் வல்வியுறையை என்ன இடத்துறாங்க கடையேழு வல்லல்கள் தான் ஒருவர் வண்டலுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட சிறப்பு என்ன எதற்காக நாம் இதை கொண்டாடுகின்றோம் கொல்லிமலை பகுதி சேந்தமங்கலம் ராசிபுரம் உள்ளிட்ட நாமங்கள் எல்லா பகுதியிலும் கூட வல்வியில் ஓரி ஐயாவோடைய ஆட்சி அவ்வளவு சிறப்பாக இருந்தது அதனால கொல்லிமலைக்கு போய் நம்ம பார்க்கணும் யாராவது இளைஞர் படிக்கிறாங்கன்னா இடையில கொல்லிமலைக்கு டூர் போகும் பொழுது வல்வில் ஆட்சி பண்ண பகுதியும் எட்டி பார்த்து விட்டு மரியாதை செலுத்தி விட்டு வர வேண்டும் எல்லாம் ஊக்கப்படுத்துவதற்காக அண்ணன் முனுசாமி அவர்கள் தலைவர் வல்வில் ஓரி வரலாற்று பேரவை அவர்கள் ஒரு ஒரு ஆண்டும் கூட இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க காலமயனில் கோயில் சுவாமி விஜயசுவாமி ஐயா பாருங்க எவ்வளவு அமைதியாக ஐயப்பிக்கிறார்கள் கூட ஐயப்படுத்த முன்னாடியே வாங்க வாங்க அப்படி ஈரோட்டில் விஜய் விஜய் சுவாமி ஐயா காலபயரவர் கோயிலை நிறுவி மிகச்சிறப்பாக அந்த கோவிலை நடத்தி நம்மை போன்ற எத்தனையோ மாதிரி பக்காதிகள் எல்லாம் இன்னைக்கு விஜய் சுவாமி ஐயாவுடைய சீனர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் இந்த அற்புதமான விழாவிற்கு விஜயசாமியை வந்திருக்கிறாங்க ஐயாவிற்கு துணி இந்த நேரத்தில் வாழ்த்துச் செலவினா குறிப்பாக இளைஞர்கள் தயுர் புத்தகத்தை நீங்கள் படிக்கிறேன் ஒரு ஒரு ஆண்டு முழுசாமியை நம்ம கொடுக்குறாங்க வாங்குகிறோம் எங்கேயே வச்சுட்டு போயிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து இந்த வரலாற்று சிறப்பையெல்லாம் புரிந்து கொண்டு வல்வியல் உரிய ஆட்சி உள்ளிட்ட எல்லாம் சென்று அதை பார்த்து நம்மை நாம் ஓரவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு சொல்லிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த தலைவர்களுக்கும் மிக முக்கியமான பெரிய ஒரு ஒரு ஆண்டும் கூட இங்கேயும் இருந்து மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நான் என்னுடைய என்னுடைய நிச்சார்த்த நன்றிகளை தெரிவித்துக் அதே நேரத்தில் அண்ணன் முனுசாமி அவங்களுடைய இல்லத்தில் சமீபத்தில் மிகச் சிறப்பாக திருமணம் நடந்து கொடுத்துருக்கிறது அதே நேரத்தில் அண்ணன் டி கே நாகராஜ் அவருக்கு ஊரில் நான் அமெரிக்காவில் இருக்கிற கட்டாயம் திருமணத்துக்கு வர முடியும் நீங்கள் தான் எங்கள் அண்ணன் சரத்குமார் அவர்கள் விஜயசுவாமி அவங்க எல்லாமே இருக்கிறாங்க இந்த நேரத்தில் மணமக்களுக்கு அற்புதமான நாளில் இந்த அற்புதமான மங்களகரமான மஞ்சளை மணமக்களுக்கு ஒப்படைத்துவிட்டு எங்களுக்கு போகிறோம் நீங்களும் எங்களை நான் கல்யாணத்துக்கு வரலை அப்படிங்கிற கோபத்தை எல்லாம் அந்தியூர் வீட்டு கட்டாயமாக வர்றோம் இதை கொற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு நேரத்தில்